ஃப்ரீயாக இருக்கும்.
ஆ ஆ ஃப்ரீயாக இருக்கும்.
காலையில் மார்னிங் எப்போவுமே ஃப்ரீ தான். ஈவினிங் தான், ஈவினிங் பெரியவங்க எல்லாம் வர மாதிரி இல்லை.
ம் ஆ ஆ
ஏன்னா ஈவினிங் ஸ்கூலு.
ம்
இப்போ மூணு பேட்ச்சு, ஒரு பேட்சுக்கு ஆறு பேர், நாலு கோட்டு, ஒரு பேட்சுக்கு பன்னெண்டு பேர், மூணு ஹவருக்கு ஒரு நாளைக்கு முப்பத்தி ஆறு பேர்,
ம் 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 புரியல. மூணு ஒரு
ஆறு பேர் ஒரு பேட்சுக்கு.
ஆறு பேர் ஒரு பேட்சுக்கு.
ம் நாலு கோட்டு, ஆறு ஆறு பன்னெண்டு, பன்னெண்டு பன்னெண்டு, இல்லை இல்லை பன்னெண்டு பன்னெண்டு இருபத்தி நாலு, சாரி பன்னெண்டு பன்னெண்டு இருபத்தி நாலு, இருபத்தி நாலு பேர் ஒரு பேட்சுக்கு.
நாலு கோட்டு, ஆறு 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 முப்பத்தி ஆறு. ம் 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 ம்
அது மூணு பேட்ச்சு.
அதே மூணு பேட்ச்சு.
ம் இருபத்தி நாலு இன்ட்டு த்ரீ
இருபத்தி நாலு, மூணு ரெண்டு ஆறு, முன்னாங்க பன்னெண்டு, எழுபத்தி ரெண்டு.
நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி ரெண்டு
இருபத்தி நாலுண்ணா.
இருபத்தி நாலு, ஆ இருபத்தி நாலு அறுபது, ம்
ஆ மூணு பேட்ச்சு. மூணு ரெண்டு ஆறு. ம் முன்னாங்க பன்னெண்டு,
எழுபத்தி ரெண்டு.
எழுபத்தி ரெண்டு பேர், எழுபத்தி ரெண்டு பேர் ஆச்சு.
எழுபத்தி ரெண்டு பேர். ம்
எழுபத்தி ரெண்டு பேருக்கு ஃபீஸ் மூணாயிரம் ரூபாய்னா என்னாச்சு?
ஏழு மூணு இருபத்தொன்று.
ஏழு மூணு இருபத்தி ஒன்று, ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா வந்துடும்.
ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா.
ம்
மெம்பர்ஸ் பத்து பேருது நாற்பதாயிரம் வருஷத்துக்கு,
ம் பத்து பேருக்கு ரெண்டு நாற்பத்தி நாலு வச்சுருப்பாங்க.
அது ஏழு நான்கு இருபத்தெட்டு.
நாலு லட்ச ரூபா. ஒரு லட்ச ரூபா வாடகை.
ம்
நாலு மாதம் மெம்பர்ஸ் ஃபீஸ் வாடகை ஆயிடுது நாலு மாதம்.
ம்
காலையில் பேட்ச் அடல்ட்ஸு நாலு நாலு பேர், மூணு கோட்டில் மூணு பேட்ச் ஆகும்.
ம்
அவங்களுக்கு மாதம் நாலாயிரம் ரூபா,
ம்
ரெண்டு ஹவர். முதல்ல நாலு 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 பன்னெண்டு, திரும்ப ஒரு பன்னெண்டு, இருபத்தி நாலு பேர்.
ம்
இருபத்தி நாலு into four four thousand.
இருபத்தி நாலு
ரெண்டு நாள் எட்டு.
இருந்தாங்க எட்டு,
ஒன் லேக் கிட்ட வந்துடும்.
ரெண்டாங்க பதினாறு, தொண்ணூற்றி ஆறாயிரம்.
ஒன் லேக் கிட்ட வந்துடும்.
ம்
So one lakh children
ம்
two lakhs change என்னமோ வருது. ஸோ இதில் ஒன் லேக் ரெண்ட்டு, கோச்சஸ் நாலு பேருனா கூட one lakh salary, court maintenance, ball office எல்லாம் ஒரு ஃபிஃப்டி தௌசண்ட்.
ம் ம் ம்
ஸோ இதுலேயே ஒரு லட்சம் வாடகை கட்டிடலாம் மாதம் மாதம்.
ம்
இது இந்த இப்போ டூ லேக்ஸ்னா மெம்பர்ஸ் வருது இல்லையா, அது அப்படியே பேங்க்கில் வைக்கலாம்.
ம் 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 ம்
எப்போயாவது லாஸ் ஆகுதுனாக்கா அதை எடுத்து அதில் போடலாம். இதுதான் பிளான்.
அதான் அதான் ஃபுல்லும் அதான் உங்களுக்கு எல்லாமே அத்துப்படி. இங்கே இறங்கணும்.
தெரியும் எனக்கெல்லாம்.
அதில் நமக்கு வந்து அங்கே இடம் சப்போர்ட் இருக்கணும். இடம் வந்து
இதை விட நிறைய பண்ணலாம். இப்போ டோர்னமெண்ட் பிளேயருங்கன்னு இருக்காங்க.
நீங்கள் நீங்கள் சொல்கிற மாதிரி ஸ்டார்டிங்கில் ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷம் அப்படி இருந்தாங்க நீங்கள் சொல்கிற மாதிரி அதை எடுத்து போட்டு மேனேஜ் பண்ணணும். கொஞ்சம் லெவல் பண்ணிக்கணும் நம்ம பேலன்ஸு.
நம்மளுக்கு. இப்போது ஒரு வருஷம் வரலும் பெனிஃபிட் வேண்டாம், பேலன்ஸ் ஆனால் போதும்.
ம் ஆ ஆ அங்கே வரவங்களுக்கு டே
வாடகை, பாலு, மெயின்டெனன்ஸு, சம்பளம், அது பேலன்ஸ் ஆனால் போதும்.
நாலு. ம் ஆ
அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும், ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அப்புறம் இன்னொன்று, நான் இது வந்து வெறும் பேசிக் தான் சொன்னது.
ம்
இன்னொன்று இருக்கு, பெனிஃபிட்டு நிறைய இருக்குது இதில்.
ம்
டோர்னமெண்ட் பிளேயருங்க இருக்காங்க, அவங்களுக்குன்னு ஒரு கோட் தனியாக ஒதுக்கிடணும்.
ம் ம் ம்
நாலே பசங்க தான், அவங்களுக்கு மாதம் பதினஞ்சாயிரம் ரூபாய்.
நாலே பேர் டெய்லி ரெண்டு ஹவர் அவங்களுக்கு.
ம்
அந்த மாதிரி டெய்லி ஒரு நாள் மிஸ் ஆகாமல் ஏழு நாளும் ரெண்டு ஹவர், ஆறு நாள் ஒரு நாள் லீவு, ரெண்டு ஹவர் பதினஞ்சாயிரம் ரூபா, அது அறுபதாயிரம் ரூபாய் ஆகிடும்.
ம் ம்
ஃபீ வாடகை இன்னொரு நாற்பதாயிரம் போட்டு கட்டின்னு போகலாம் ஆறாமல் ஈஸி.
ம். அந்த மாதிரியே வருவாங்க
இருக்கிறாங்க
இருக்கிறாங்க. ம் ம் ம்
நாலு பேர் இருக்காங்க. அப்புறம் இப்போ ராக்கெட் வேணும் பசங்களுக்கு, நம்ம தான் பர்ச்சேஸ் பண்ண கொடுக்கணும்.
ம். நம்ம தான் பர்ச்சேஸ் பண்ணி கொடுக்கணும். ஓ, அதில் இருக்குது.
அதில் எவ்வளோன்னு பர்சன்டேஜ் இருக்குது.
ம் ம் இருக்குது. ம்
அப்புறம் ராக்கெட்
ராக்கெட் பிஞ்சு போனால் மறுபடியும் அந்த ராக்கெட்டை வந்து
ம் ம் ம்
ஸ்ட்ரிங்ஸு சேஞ்ச் பண்ணோன்னா கோச்சிங் யாரும் எடுத்துன்னு போகக்கூடாது,
சேஞ்ச் பண்ணணும்.
ம் ம் ம்
ஆஃபீஸில் கொடுத்துடணும். அவங்க அதை ட்ராக் வச்சுக்கணும். அதில் பெனிஃபிட் இருக்குது.
ம் ம் ம்.
அந்த மாதிரி நிறைய ஆதாயங்க. பட் நான் சொல்கிறதுக்கு இவ்வளோ பேர் வருது வேணாம்.
அதில் டபுள். ம்.
இப்போ நான் சொன்னதில் பாதி
நீங்கள் சொன்னீங்க.
ஃபிஃப்டி
ஆ ஆ.
பேர் வரட்டும்,
பர்சன்டேஜ் வந்தால் கூட ஓகே தான்.
அது அது
ஃபார்ட்டி பர்சன்ட் வரட்டும் போதும்.
ம்
ம் கண்டிப்பாக நடக்கும். ஆல் the பெஸ்ட் மாமா.
hundred percent வேணாம்.
ம்
ம் thank you.
All the best, all the best
Forty percent வரட்டும்.
ம் ம்.
Anna. All the best சொல்லுங்க மாமாவுக்கு.
All the best.
Thank you.
நன்றி மாமா.
ஓகே, நன்றி.
இல்லை நல்லது நடந்துடும்.
வாழ்த்துக்கள். ஆ நல்லது.
ம்
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
மாமா வந்து எனக்கு நான் சொல்லுவேன் எல்லார்ட்டையும். நான் வந்து எங்கள் மாமா வந்து tennis player, tennis coacher,
Tennis coach.
tennis coach. ம்
tennis coacher அவர் அப்படின்னு. அப்படியா, எங்கே இருக்கிறாரு போகலாம்.
ம் கூட்டின்னு வா. ஐயோ ஆல்வேஸ் welcome.
ம்.
உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களெல்லாம் கூப்பிட்டு வந்தால் நல்லா இருக்கும். ஒரு மாதிரி
பா நமக்கு தான் அங்கே வந்து.
இல்லை, மாமா கூட அதுதான் பிளான் பண்ணாரு.
பரவாயில்லையே, இல்லை இந்த மாதிரிலாம் இருக்கிறாங்களா இவங்க ரிலேட்டிவ் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமாம், சொன்ன உடனே எங்கள் மாமா பெங்களூர் பெங்களூரா எங்கள் மாமா டென்னிஸ் கோச்சருப்பா அப்படின்னா, அது
ஆமாம் ஆமாம்.
ம்
எங்கள் அப்பா அது அங்கே எப்பலேருந்தே பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு.
ம்
இப்போ எங்கள் மாமா ஒரு அங்கே ஒரு அகாடமி வச்சு நடத்துறாருன்னா இன்னும் எனக்கு
இல்லை நீங்கள்லாம் வந்து போனாக்கா
அவங்க ரிலேட்டிவ்ஸ்லாம் அங்கே போகலாம்.
ஆ ஆ
ரிலேட்டிவ்ஸ்லாம் அங்கே போவாங்க, ஃப்ரெண்ட்ஸ் போவாங்க. அது நம்ம இது பண்ணிக்கலாம் சர்க்கிள்.
பாய், இப்போ உங்கள் ஆஃபீஸ்லேருந்து கூட அவ்வளோ பேர் இங்கே வா எங்கள் மாமா பாருங்க, டென்னிஸ் கோச் நாங்கள் அகாடமி வச்சுருக்காங்க கூப்பிட்டு வந்தாக்கா நம்மளுக்கு ஒரு இது தானே,
ம் ஆ ம் ம். ஆமாம் ஆமாம்
ம் ம்.
பெருமை தானே.
ஆமாம்.
கண்டிப்பாக.
வருவோம் நாங்கள் ஒரு பத்து பேர்.
நம்மனா வா எங்க வா எங்கள் மாமா அரண்மனை மாதிரி வீடு கட்டிக்கிறாரு வா பார்த்துன்னு வரலான்னா அதெல்லாம் பெருமை கிடையாது.
ம். அது இல்லை, இதுதான் எங்கள் மாமா.
இதுதான் பெருமை. அதுதான் சொல்கிறேன் நான்.